அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம சித்த ரகசியத்துல ஆண்கள் ஆண்மை குறைவை சரி பண்றதுக்கான ஒரு மிக சிறந்த எளிமையான ஒரு முறையை நம்ம பார்க்க போறோம். இது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களும் பயன்படுத்தலாம். பெண்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஆண்களுக்கும் உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். முதல்ல இதோட நன்மைகள் சொல்லிடுறேன். ஆண்கள் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மூலிகை நீங்க சாப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆண்களோட உடம்புல உள்ள டெஸ்டோஸ்டரோன் லெவல் அதிகப்படியா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அவங்களோட எனர்ஜி லெவல் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். அந்த டெஸ்டோஸ்டரோன்னால உங்க உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இதே சமயத்துல ஜிம்முக்கு போனீங்கன்னா நல்ல மசில்ஸ் உங்களுக்கு கெயின் ஆகும். அதே போல பெண்களுக்கும் அவங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு இதை விட ஒரு சுலபமான முறை வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய பொருள் உங்களுக்கு விழுது இலை. இந்த விழுது இலையை கொண்டு வந்து தினமும் நீங்க சாப்பிட்டு வரணும். இந்த விழுது இலையை நல்லா சாப்பிட்டுட்டு அதை உங்களோட சாறை நீங்க குடிக்க குடிக்க உங்க உடம்புல உள்ள டெஸ்டோஸ்டரோன் லெவல் அதிகப்படியா பூஸ்டப் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு ரொம்ப வேகமா குறையும். அந்த சாறு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு குடிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு 2 இலை வாயில போட்டு நல்லா மென்னுட்டு அதோட பாதி சாறை குடிச்சிட்டு பாதி சாறு நீங்க வாயில வச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்க ஜிம்முல போய் எக்ஸசைஸ் பண்றதா இருந்தாலும் சரி, ட்ரெட்மில்ல ஓடுறதா இருந்தாலும் சரி, நீங்க இப்ப ட்ரெட்மில்ல ஓடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த சாறு உங்க வாயில இருந்து முழுசா தீர்ற வரைக்குமே அந்த எனர்ஜி உங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். அந்த எனர்ஜி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறையவே குறையாது. அந்த எனர்ஜியை வச்சு நீங்க நிறைய விதங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கலாம். பெண்களும் இதுக்கு நீங்க தகுந்தா போலயே நல்லா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப சுலபமா உங்க உடம்பு குறைய ஆரம்பிச்சிடும். காரணம் ஏன்னா விழுது இலை அதிகமா சாப்பிடறனால டெஸ்டோஸ்டரோன் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். கொழுப்புகள் உடம்புல ரொம்ப சீக்கிரமா குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கும் நல்ல கட்டுக்கோப்பான ஒரு உடம்பு வர ஆரம்பிக்கும். ஆண்களுக்கு நிச்சயமா எல்லா விதத்திலுமே ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு சித்த ரகசிய மூலிகையாவே உங்களுக்கு இது இருக்கும். மிக்க நன்றி.